நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒரு வழியாக வந்து கண்மணியை வந்து ராகவன் வந்து மாறன் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்க வச்சுட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு இடத்துல நமக்கு மாறன், அதுக்கடுத்து வீரா ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வீரா வந்து கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்காங்க. என்ன மௌனஞ்சலி செலுத்துறியா அப்படிங்கிற மாதிரி வந்து மாறன் கிண்டல் பண்ணுறாங்க. என்ன இப்படி பேசுகிற அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆமாம் ஏதாவது தலைவர்கள் இறந்துட்டா இப்படி தான் அமைதியாக நின்றுக்கிட்டு இருப்பாங்க, அது மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கியே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உடனே வந்து நம்ம வீரா வந்து சொல்கிறாங்க, உன் வாய் மட்டும் எங்கேயும் குறைச்சலே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என் வாய்க்கு என்ன, என் வாய் நல்ல வாய் அப்படிங்கிற மாதிரி வந்து மாறன் கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து வீரா வந்து கேட்காங்க, ஏன் உனக்கு கவலையே இல்லையா, ஏன் உனக்கு வருத்தமாக இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. எனக்கு என்ன வருத்தம், எங்கள் அண்ணி என்னை திட்டியிருக்காங்க, இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உன்னை அடித்தாலே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம் அவங்களுக்கு உரிமை இருக்குல்ல, இதனால் என்ன இருக்குது, நான் அதை பற்றி பெருசாகவே எடுத்துக்கலையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வீரா வந்து மன்னிப்பு கேட்காங்க. சாரி அவளுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏ இதெல்லாம் நான் ஒரு பெரிய விஷயமாகவே எடுத்துக்கல, எதுக்கு மாறி மாறி வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, பேசாமல் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அங்கிட்டு திரும்பி நின்றுக்கிறார் நம்ம மாறன். சரின்னு சொல்லிட்டு வீரா வந்து அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அடுத்து வந்து ஒரு காலில் நின்றுக்கிட்டு நம்ம ராகவன் வந்து கத்துறாரு, கண்மணி எங்கே இருக்க, இங்கே வா கண்மணி அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டே இருக்காங்க. உடனே அந்த இடத்துல மாறன் வந்துடுறாரு. டேய் ராகவா ஏன்டா கத்திக்கிட்டு இருக்க, என்னடா பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. எனக்கு தெரியாது, எனக்கு இப்போ உன்கிட்ட வந்து கண்மணி மன்னிப்பு கேட்கணும், அவ்வளோதான் நான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் தப்பு என்னோடதுடா, ஏன்டா இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி மாறன் சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, இப்போ வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ஃபேமிலியில் உள்ள எல்லாருமே வந்துடுறாங்க. டேய் ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி ராமச்சந்திரன் கேட்காங்க. அப்பா இந்த விஷயத்தில் உங்கள் பேச நான் கேட்க மாட்டேன்ப்பா, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க, கண்மணி ஒழுங்காக மன்னிப்பு கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கண்மணி வந்து ஊமை கொட்டா மாதிரி அமைதியாகவே நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே அவங்க அம்மா எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு கண்மணி சும்மா அதான் மாப்பிள்ளை சொல்கிறாரு மன்னிப்பு கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது ஒன்றும் கண்டுக்கிறதில்ல, அமைதியாகவே இருக்காங்க. உடனே நம்ம ராகவனுக்கு வந்து கோவம் வந்துடுது. அண்ணே டிரைவர் அண்ணே, அவங்க மன்னிப்பு கேட்குற மாதிரி தெரியல, அவன் இனிமேல் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அவள் கொண்டு வந்த சீர்வரிசை பொருள் எல்லாத்தையுமே வண்டியில் ஏற்றுங்கண்ணே, அவளை கொண்டு போய் நான் விட்டுட்டு வந்துடுறேன், கண்மணி நீயும் கிளம்பு உங்கள் வீட்டுக்கு கிளம்பு அப்படிங்கிற மாதிரி வந்து ராகவன் சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கிட்ட வந்து நம்ம மாறன் வந்து சொல்கிறாங்க, டேய் ராகவா அமைதியாடுறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ அமைதியாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே ராமச்சந்திரன் வந்து டேய் ராகவா அமைதியாக இருக்க மாட்டியாடா, ஏன்டா இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. உடனே வள்ளி வந்து சொல்கிறாங்க, அண்ணே நீ அமைதியாக இருண்ணே, என்னண்ணே நீ பேசிக்கிட்டு இருக்க, வந்து 2 நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே நம்ம மாறன் மேலே வந்து கன்னத்திலே அரைஞ்சிருக்கா, வெளியில் என்னென்ன பேசுவாங்க, வந்து 2 நாள்லேயே வந்து அவங்க கொழுந்தனார் அடிச்சிட்டா, அவங்க வீட்டில் எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னு பேசி சிரிக்க போகிறாங்கண்ணே, வெளியில் தலை காட்ட முடியாது, ஒழுங்கா இப்போ மன்னிப்பு கேட்டே ஆகணும், எனக்கு அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வள்ளி சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன நீங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம ராமச்சந்திரன் வந்து அமைதியாக இருந்துக்கிறாரு. அடுத்து வந்து ராகவன் விடுறதா இல்லை, கண்மணி இப்போ மன்னிப்பு கேளு, இல்லைன்னா நீ வீட்டுக்கு கிளம்பு, உன்னை கொண்டு போய் நானே கொண்டு போய் வீட்டில் இறக்கி விட்டுட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி ராகவன் சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே அதுக்குள்ளே வீராவும் நம்ம கண்மணியோட அம்மாவும் மன்னிப்பு கேளுடி, அதான் சொல்கிறாருல மாப்பிள்ளை சொல்கிறாருல மன்னிப்பு கேளு மன்னிப்பு கேளுன்னு சொல்கிறாங்க. சரி இதுக்கு மேலே ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியே மெதுவாக வராங்க. வந்துட்டு என்னை மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
உடனே மாறன் வந்து சொல்கிறாங்க, அண்ணி நீங்கள் எதுக்கு அண்ணி மன்னிப்பு கேட்குறீங்க, அதெல்லாம் ஒன்றும் நினைக்கல, ஃப்ரீயாக விடுங்க அண்ணி, நீங்கள் போங்க அண்ணி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து இருந்தாலும் நான் பண்ணது தப்பு தான், நான் அடிச்சிருக்கக்கூடாது, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வாய்ஸில் பேசுகிறாங்க. நான் தானே உன்னை அடித்ததுனால தானே உங்கள் அண்ணன் மன்னிப்பு கேட்க வச்சான், கூடிய சீக்கிரம் உங்கள் அண்ணனையே உன்னை அடிக்க வைக்கிறேன் பாரு, அவன் கையாலே உன்னை அடித்து உன்னை வீட்டை விட்டு விரட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி மனசுக்குள்ளேயே கோவப்பட்டு பார்த்துக்கிட்டு வர மாதிரி காட்டுறாங்க. அடுத்து ராமச்சந்திரன் காலில் போய் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்காங்க. மாமா என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து அடிச்சிருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி மன்னிப்பு கேட்காங்க. அம்மா விடுமா, இதெல்லாம் என்னம்மா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ராமச்சந்திரன் சொல்கிறாங்க. அடுத்து அப்பையும் கண்மணி வந்து மைண்ட் வாய்ஸ் பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. உங்கள் குடும்பத்தையே நான் சீரழிக்க தான் வந்திருக்கேன், இன்னும் நான் ஆரம்பிக்கவே இல்லை, பாருங்கள் ஒவ்வொரு குடும்பத்தையாக இந்த குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு ஆளையாக நான் தனித்தனியாக பிரித்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வீரா வந்து நோட் பண்ணிடுறாங்க. அவங்க எல்லாருமே போன பிறகு வந்து நம்ம வள்ளி வந்து கேட்காங்க மாறன் கிட்ட, டேய் அவன் மனசார மன்னிப்பு கேட்டான்னு நினைக்கிற, அவன் என்னமோ நடிக்கிறாடா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அத்தை அமைதியாக இருங்க, அதான் மன்னிப்பு கேட்டாச்சுல, ஃப்ரீயாக விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு மாறன் போயிடுறாங்க. அடுத்து மேலே வந்து நம்ம இவங்க கண்மணி வந்து உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துல வீரா போகிறாங்க. வீரா வந்து தண்ணி குடிச்சிட்டு உனக்கு தண்ணி வேணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. சரி குடு அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி தண்ணி குடிக்காங்க. தண்ணி குடித்த உடனே நம்ம கண்மணி கிட்ட வந்து வீரா கேட்காங்க, என்ன திருந்திட்ட போல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் நான் பண்ணது தப்பு தான், அதனால தான் மன்னிப்பு கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நீ மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு நினச்சேன், கேட்டுட்டியே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, இருந்தாலும் நீ மனசார கேட்கல ஏமாத்துறியா அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா கேட்குறாங்க. என்ன சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கண்மணி சொல்கிறாங்க. ஆமாம் மித்தவங்களை கூட நீ ஏமாற்றிடலாம், ஆனால் என்னை ஏமாற்ற முடியாது, நீ மனசார வந்து மன்னிப்பு கேட்கல, நீ வந்து கடமைக்கு தான் மன்னிப்பு கேட்ட, நான் பார்த்தேன் உன் ஃபேஸ் ரியாக்ஷன் வச்சே கண்டுபிடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வீரா சொல்கிறாங்க. உடனே அதுக்கு வந்து நம்ம கண்மணி வந்து சொல்கிறாங்க, அதான் மன்னிப்பு கேட்க சொன்னால் கேட்டாச்சு அவ்வளோதான், தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வந்து நம்ம வீரா வந்து கொஞ்சம் அட்வைஸ் போடுறாங்க. இங்கே பாரு ஆக்சிடென்ட் நடந்தது வந்து அவன் ஏதோ போதையில் இருந்தால் ஏதோ தெரியாமல் ஆயிடுச்சு, அதனால் வந்து அந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சிரு, இப்போ நீ குடும்பத்துக்கு வந்திருக்க, அது மூத்த மருமகன், உன் பேச்சை கேட்டு தான் இந்த குடும்பத்தில் எல்லாமே நடக்க போகுது, அதனால் நீ ஒழுங்காக இருந்தால் தான் குடும்பம் நல்லாயிருக்கும் அப்படி இப்படின்னு அட்வைஸ் போட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே கண்மணி அதை கேட்டு, என்ன நீ அட்வைஸ் போட வந்திருக்கியா, அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ உனக்கு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு எரிஞ்சு விழுந்துடுறாங்க வீரா மேலே. அடுத்த சீனில் வந்து நம்ம கண்மணி வந்து தனியாக பெட்டில் இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து ராகவன் வராரு. கண்மணி என்ன கோவமாக இருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதெல்லாம் இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, தெரியும் நீ புரிஞ்சுக்கிடுவேன்னு தெரியும், நீ மன்னிப்பு கேட்டப்பயே நினச்சேன் நீ வந்து மன்னிச்சிட்ட, நீ வந்து எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்னோடனே, ஆமாங்க என் மேலே தான் தப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து கண்மணி சொல்கிறாங்க. உடனே ராகவன் வந்து ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாரு. அப்பா என்னடானா அன்றைக்கி கல்யாணத்துக்கு அவனை பிடிச்சி அடிச்சிட்டாரு, எங்கே பார்த்தாலும் அவன் மேலே எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறாரு, அவன் பாவம் இன்றைக்கி தான் நீ வேறு அடிச்சிட்ட, எனக்கு அதனால தான் எனக்கு என்ன சொல்லுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இருக்கட்டுங்க நான் பண்ணது தப்பு தான், அதான் மன்னிப்பு கேட்டல அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி நீ தூங்கு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போகிறாங்க. கண்மணி எந்திரிச்சிக்கிட்டு வராங்க. கட்டில் காலில் வந்து அவங்க கால் இடிச்சிருச்சு. இடிச்ச உடனே விறுவிறுன்னு ஐயோ என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் போய் அவங்க காலை தூக்கி வச்சு தடவி விட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போது வந்து கண்மணி மைண்ட் வாய்ஸில் பேசுகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் என் காலை பிடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி இந்த குடும்பத்தில் உள்ள எல்லாருமே என் காலை ஒரு நாள் நான் பிடிக்க வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி சபதம் எடுக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.